வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் என்னுடைய யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் ஒவ்வொரு வீடியோவுக்கும் கீழே நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க. அதில் வந்து சம் இன்ட்ரெஸ்டிங்காக என்ன அட்ராக்ட் பண்ண கமெண்ட்டை பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து கலகலப்பாக நம்ம வந்து ஆன்சர் கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்க்கலாம். ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து வந்திருக்குது. என்ன போட்டிருக்காருன்னா, அதாவது இப்போ இந்த ரீசெண்டாக SEBI சர்க்குலர் கொடுத்தாங்கல்ல, பெர் எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு வீக்லி எக்ஸ்பைரி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே. அதுக்கு வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஏன் ஒரு வாரம் Nifty ஒரு வாரம் பேங்க் Nifty வந்தா அப்படின்னு போட்டுக்கிறாங்க. டேங்க சாமி, எங்கேருந்து தான்ப்பா இப்படிலாம் வரீங்க? அதாவது நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் உடம்பு பூரா மூளைங்க, எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. இப்போ ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு எக்ஸ்பைரி தான் சொல்லிக்கிறீங்க. இப்போ நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு நாங்கள் மொதல் வாரம் வந்து Nifty வச்சுக்கிறோம், ரெண்டாவது வாரம் வந்து பேங்க் Nifty வச்சுக்கிறோம், மூணாவது வாரம் Nifty வச்சுக்கிறோம், நாலாவது வாரம் மந்த்லி எக்ஸ்பைரி வந்துடுது அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாரு. நீங்களாம் NSE யில் ஒரு அட்வைசராக போய் சேர்ந்துக்கலாம் ரஜினிகாந்த் சார். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து சரவணன் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. ஏண்டா நான் கால் ஆப்ஷன் எடுக்கும்போது தான் இப்படி குண்டு போட்டு விளையாடுவீங்களா அப்படின்ட்டு 2 நாளாக கமெண்ட் போட்டுட்டு இருந்தாரு. இது பார்த்து எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஏன்னா இவர் கால் ஆப்ஷனை எடுத்ததுனால அங்கே குண்டு போடல, அங்கே குண்டு போட்டிருக்கிறாங்க, இவர் வந்து கால் ஆப்ஷன் எடுத்துட்டு இருக்கிறாரு. என்ன நம்ம சொல்றது, கால் ஆப்ஷன் எடுக்கும்போது இப்படி குண்டு போட்டு விளையாடுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஸோ இந்த கமெண்ட்லாம் படிக்கும்போது சம்டைம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ரொம்ப விளையாட்டாகவும் இருக்குது. அதான் நம்மளோட டென்ஷனாக இருக்கும்போது இந்த மாதிரி கமெண்ட்லாம் படித்தோம் அப்படின்னா நம்ம வந்து ரிலாக்ஸ் ஆயிடலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக NRV media அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. எலெக்ஷன் செலவுக்கு கொள்ளையடித்த பின் இந்த SEBI, NSE, BSE government முதலை கண்ணீர் வந்திருக்கிறது, கொள்ளையடித்த பணத்தை திருப்பி தரலாமே அப்படின்னு போட்டுக்கிறாரு. ஏங்க யாருங்க கொள்ளையடிச்சாங்க? SEBI என்னங்க பண்ணுவோம்? SEBI வந்து பர்மிஷன் கொடுத்துருக்குது எக்ஸ்சேஞ்சுகளுக்கு. எக்ஸ்சேஞ்சு அவங்க வந்து வீக்லி ஆப்ஷன்லாம் கொண்டாந்துருக்குறாங்க. பட் அதனுடைய தீவிரத்தன்மை என்னன்னு தெரியாத SEBI வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். அப்படிங்கும்போது இது வந்து எக்ஸ்சேஞ்சு தான் வந்து இத்தனை கொண்டுட்டு வந்தது காரணம். இவங்க வந்து யார் வந்து கொள்ளையடிக்கிறாங்க? பையர் செல்லர், அது யாருன்னு தெரியாது. ஒரு மோஸ்ட்லி வந்து ஆப்ஷன் பையருங்க எல்லாமே வந்து அமௌண்ட் வந்து லாஸ் பண்ணுறவங்க தான். அப்படிங்கும்போது ஆப்ஷன் செல்லர் தான் வந்து மோஸ்ட்லி வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது யார் வந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. எனிவே, இவருடைய என்ன சொல்றது, இவருடைய திங்கிங் இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? தங்கநாயகி செந்தில் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்துருக்குது. ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கே ரெகுலேட் பண்ண மாட்டாங்களாம், கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்களாம். ஆனால் அதன் மூலம் வரும் வருமானத்தில் டேக்ஸ் கட்டணுமா? ரத்தத்தை, அதாவது மனிதன் ரத்தத்தை டேக்ஸ் என்ற பெயரில் உறிஞ்சும் அரசு அப்படின்னு போட்டுக்கிறாரு. ஆனால் அது உண்மைதான். இவருடைய ஃபீலிங் வந்து நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிறேன். ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை பொறுத்தவரையும் SEBI யோடைய கண்ட்ரோல் கிடையாது. ஓகேங்களா? ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணீங்க அப்படின்னா 30% டேக்ஸ் கட்டணும். ஓகே, இப்போ இதுக்கு வந்து யார் கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னா சைபர் கிரைம் தான். ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் நீங்கள் வந்து பணத்தை விட்டுட்டீங்க, யாராவது ஏமாத்தி விட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து SEBI யில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற சைபர் கிரைம் போலீஸில் தான் போயிட்டு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். பட் அவங்க வந்து அது எந்த அளவுக்கு எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது அது அவங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்து தான். அதனால் டேக்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து பே பண்ணி தான் ஆகணும், நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணீங்க அப்படின்னா. ஓகே, ரமேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடி தான் வந்துருது. சார், நீங்கள் ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் கொடுக்குற பிரேக் அவுட் ஸ்டாக் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆமாம், நல்லா தான் ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ ரீசெண்டாக கொடுத்த கால்ஸ் எல்லாமே பிரேக் அவுட் கால் எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்குது. அதனுடைய ஃபாலோ அப் வந்து என்னுடைய கிளைண்ட்டுங்களுக்கு தான் கொடுப்பேன். ஓகேங்களா? ஃப்ரீ டெலிகிராம் சேனல் எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக கொடுத்துட்டா அப்புறம் நான் இதுக்கு என்ன பண்ணுறது? அதனால வந்து எனக்குன்னு ஒரு வருமானம் வரணும்ல, அதனால தான் அது வந்து பெய்டு சேனலு. டெலிகிராம் சேனலில் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். என்னை வந்து அதில் வந்து 43,000 44,000 பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது பெனிஃபிட்டு நான் கண்டிப்பாக கொடுப்பேன். ஓகேங்களா? ஏதாவது ஒரு கால்ஸு, ஏதாவது Market நியூஸு, முக்கியமான, அதாவது என்ன ஃபாலோ பண்ணுறதுனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பிரேக் அவுட் கால்ஸும் நான் கொடுப்பேன் அதில். ஓகேங்களா? அதனால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். SMP அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. உங்கள் நண்பன் உங்கள் நண்பன் என்று தினமும் சொல்லி எனது நண்பர் ஆகிவிட்டீர்கள் அப்படின்னு போட்டுக்கிறாரு. ஆமாம், நான் வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் வீடியோலேருந்து இப்போ வந்து 1100 வீடியோ பக்கம் போட்டிருக்கிறேன். எல்லா வீடியோலையுமே நான் வந்து நான் உங்கள் நண்பன் Arjun அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்கள் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தானே, அதனால தான் நான் நிறைய மெசேஜில் வந்து எல்லாம் ப்ரோ அப்படின்னு தான் போடுவேன். அதான் பிரதர் அப்படின்ட்டு தான் போடுவேன். நான் வந்து மோஸ்ட்லி வந்து யாரையும் நான் வந்து சார் அப்படின்லாம் போட மாட்டேன், பிரதர் அப்படின்னு தான் கூப்பிடுவேன். ஓகேங்களா? அக்கேஷனலாக தான் வந்து சார்னு கூப்பிடுவேன். என்னுடைய யூடியூப் பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே வந்து என்னுடைய நண்பர்கள் தான். ஓகேங்களா? அதனால் உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே நான் வந்து சம்டைம்ஸ் ஃப்ரீ சார்ட் கொடுப்பேன், ஃப்ரீ ரெக்கமெண்டேஷன் கொடுப்பேன், எல்லாமே கொடுப்பேன். அதுக்கு வந்து விக்னேஷ் பழனிவேல் அப்படிங்கிறவர் ஒரு கமெண்ட் போட்டுக்கிறாரு. நண்பர் உங்களுக்கு இலவச ஆலோசனை தருகிறாரா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதுக்கு 2 பேர் லைக்ஸ் வேறு. கண்டிப்பாக கொடுப்பேன்னு சொல்லுங்க. என்னை பொறுத்தவரையும் என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கணும். That's all.
ஓகே, கியூட் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. ப்ராஃபிட் இருந்தால் தானே புக் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நீங்கள் வந்து டே ட்ரேடர், டே ட்ரேடர்னா வந்து அன்னன்னைக்கு வந்து லாஸோ ப்ராஃபிட்டோ புக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கு இன்னொருத்தர் அரவிந்த் குமார் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் போட்டுக்கிறாரு, சூப்பராக சொன்னீங்க தலை அப்படின்ட்டு. அதாவது ப்ராஃபிட் புக் பண்ணாதான் ப்ராஃபிட் புக்கிங், அதனால தான் Market இறங்குது அப்படின்னா யார் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுவாங்க? டே ட்ரேடர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஹோல்டிங்ஸில் வாங்கி வச்சிருக்கிறவங்க, ஷார்ட் டேர்ம் ஹோல்டிங்ஸ் வாங்கி வச்சிருக்கிறவங்க, லாங் டேர்ம் ஹோல்டிங்ஸ் வாங்கி வச்சிருக்கிறாங்க, ஸ்விங் ட்ரேடு வாங்கி வச்சிருக்கிறவங்க, இவங்க தான் வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணுவாங்க. அவங்க ப்ராஃபிட் வந்து புக் பண்ணால் மட்டும்தான் வந்து Market இறங்கும். அதாவது எப்பவுமே வந்து Market டை வந்து டிசைட் பண்ணுறது, டிட்டர்மைன் பண்ணுறது, டிசைன் பண்ணுறது எல்லாமே வந்து செல்லர்ஸ் தான், பையர்ஸ் கிடையவே கிடையாது. அதனால் இவங்க வந்து செல்லர்ஸ் வந்து டிசைட் பண்ணால் மட்டும்தான் வந்து Market இறங்கும். அதனால் அவங்க தான் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. ஸ்வர்ண ராஜ்யம் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. அதே ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் தானே சைனா ஷாங்காய்க்கு மட்டும் இல்லையா? இங்கே இறங்குது அங்கே ஏறுது, அங்கே மட்டும் எப்படி ஏறுது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனுங்கிறது குளோபல் லெவலில் எல்லா மார்க்கெட்டுக்குமே தான். ஆனால் சைனா Market Shanghai Hang Seng index மட்டும் ஏறிட்டே இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஏங்க, ஷாங்காய் மார்க்கெட்டும் ஹேங்சங் மார்க்கெட்டும் கிட்டத்தட்ட 15 வருஷம் லோக்கு வந்து அங்கேருந்து பவுன்ஸ் ஆகிட்டு இருக்குது. 15 வருஷம் லோ, நல்லா நோட் பண்ணி பாருங்க. நீங்கள் 2010 ஹேங்சங் இண்டெக்ஸில் ஒரு ஸ்டாக் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து இப்போ வந்து 15 வருஷம் லோவுக்கு வந்துருக்குது. 15 வருஷம் லோல வரையும் நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணியிருப்பீங்களா? இப்போ 15 வருஷம் லோலேருந்து பவுன்ஸ் ஆகிருக்குது. இப்போ 2015க்கு அப்புறம் ஹேங்சங் இண்டெக்ஸ் இப்போ தான் வந்து புல்லிஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டுக்கு வந்துருக்குது. அப்படிங்கும்போது ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் அது வந்து அஃபெக்ட், அதாவது ரொம்ப ஒரு சிவியரான ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் தான் அஃபெக்ட் ஆகும். பட் இப்போ தான் அங்கே வந்து Market ஏறிக்குது. அங்கே வந்து சம் ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் எல்லாமே கொடுத்து Market வந்து பம்ப் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அதில் வந்து அவ்வளோவா ரிஃப்ளெக்ட் ஆகாது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து திருமூர்த்தி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து சொல்லிக்கிறாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, ஃபெட் சேர்மன் யூஎஸ் எலெக்ஷன்ல போட்டி போட நிற்கிறாரா? தினம் என்னத்தை பேசுவாரு? இதையே தான் திருட்டு வேலையா பார்க்குற, தினந்தோறும் ஏதோ ஒன்றை சொல்லி Market டை குழப்போது அவர்கள் வேலையாக வைத்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். எங்க திருமூர்த்தி நீங்க இருக்கிறீங்க? ஃபெட் சேர்மன்லாம் யூஎஸ் எலெக்ஷன்ல நிற்க மாட்டாரு. ஆனா யூஎஸ் எலெக்ஷன்ல நிற்கிறவங்க ஃபெட் சேர்மன் வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதை நல்லா மைண்ட்ல வச்சுக்காங்க. ஓகேங்களா? அதாவது இப்போ வந்து சக்திகாந்த தாஸ் இருக்கிறாரு அப்படின்னா சக்திகாந்த தாஸ் வந்து எலெக்ஷன்ல நிற்க மாட்டாரு. ஆனா அவரை வந்து ஆப்ரேட் பண்றதுக்கு மேல இருப்பாங்க, நீ இப்படி பேசு இப்படி பேசுன்ட்டு. அதுதான் எல்லா நாட்டிலுமே நடக்கிறது தாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன். இதெல்லாம் வந்து வெளிப்படையாக நம்ம வந்து சொல்லக்கூடாது.
வெளிப்படையாக நம்ம சொன்னோம் அப்படின்னா நிறைய ட்ரோல் பண்ணுறவங்க வந்துடுவாங்க. இதையே நான் வந்து இன்னமும் வந்து வெளிப்படையாக சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி வந்து கமெண்ட் பாக்ஸில் மோர் தென் 200 300 கமெண்ட்ஸ் வரும். ஏய் நீ வந்து என்ன சொல்கிறது, 200 UPS UPSம்பாங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்களே, என்னமோ சொல்லுவாங்க, காவிக்கு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ட்ரோலர்ஸ் வரிசையாக வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவாங்க. அதனால் போதும்டாப்பா, நான் ஒரு வீடியோவில் வாங்கி கட்டிக்கிட்டதே போதும். அது அந்த வீடியோ போட்டு கூட இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் பொலிட்டிக்கல் நியூஸே வேண்டாம், Market டை பற்றி மட்டும் என்னோடய வீடியோவில் நான் வந்து உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து யுவராஜ் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்து சொல்லிக்கிறாரு. Market டு வந்து இவர் வந்து நான் வந்து இந்த RSI சொல்லியிருந்தேன், மந்த்லி RSI சொல்லிட்டு Market இறங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டுக்கிறாரு. கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கும், இல்லை என்றால் பெண் குழந்தை பிறக்கும். இவர்களாலும் ஓரளவுக்கு தான் கணிக்க முடியும், யாராலும் 100% கணிக்க முடியாது. கண்டிப்பாங்க யுவராஜ், 100% யாராலையுமே கணிக்க முடியாது. நான் வந்து 100% கணிக்க முடியும்னா என்னைக்காவது எந்த வீடியோவிலும் சொல்லியிருக்கிறேன்னா, என்னுடைய அக்யூரசி 70%, சம்டைம்ஸ் 75% போகும், சம்டைம்ஸ் 50% வரும். அதனால் வந்து நான் வந்து 100% கணிக்கிறேன், ப்ரிடிக்ட் பண்ணுறேன் அப்படின்னு நான் என்றைக்குமே சொன்னது கிடையாது. ஓகேங்களா? ஆனால் இவர் சொல்கிறாரு பாருங்க, ஆண் குழந்தை பிறக்கும் இல்லைன்னா பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு, யாராலையும் கணிக்க முடியாதுன்னு சொல்கிறாரு பாருங்க. இதுக்கு வந்து நான் ஆன்சர் கொடுக்குறேன். அதாவது நான் இருக்கிறது வந்து வில்லேஜ், நீங்களும் வில்லேஜில் தான் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வில்லேஜ் சைடு எல்லாமே வந்து ஒரு பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, இது வந்து எந்த குழந்தை பிறக்கும், இல்லை ஆண் குழந்தை பிறக்கும், இல்லை அப்படின்னா பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு இந்த வயசில் மூத்தவங்கலாம் சொல்லுவாங்க. அது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, நான் ஒரு 2-3 எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது ப்ரெக்னென்ட் லேடி வந்து ரொம்ப ஃபேராக, அதாவது ரொம்ப அழகாக இருந்தாங்க அப்படின்னா அந்த ப்ரெக்னென்ட் டைமில் அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ப்ரெக்னென்ட் லேடி நல்லா அழகாக இருக்கும்போது பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த ப்ரெக்னென்ட் லேடி வந்து கொஞ்சம் அழகாக இல்லாமல் மூஞ்செல்லாம் கொஞ்சம் கருத்து போன மாதிரி, பிம்பிள்ஸ் வந்து ஒரு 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 ஃபேர்னஸ்ஸே இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த ப்ரெக்னென்ட் லேடி வந்து வாமிட் அதிகமாக எடுத்தால் பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து வில்லேஜ் சைடு இருக்கிற ஒரு ப்ரிடிக்ஷன். அதிகமாக வாமிட் எடுத்தால் பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த ப்ரெக்னென்ட் லேடியோட அந்த வயிறோட ஷேப்பை வச்சு சொல்லுவாங்க. வயிறு வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வயிறு வந்து ரொம்ப கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அப்படி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதாவது 9வது மாதத்துலேயே வந்து வயிறு சின்னதாக தான் இருக்குது அப்படின்னா ஆண் குழந்தை பிறக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து 90% ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வேணால் உங்கள் அப்பா அம்மாட்ட கேட்டு பாருங்க, வயசுல சின்னவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் அப்பா அம்மாட்ட கேட்டு பாருங்க, இது மாதிரிலாம் இருக்குதா அப்படின்னு கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. ஸோ ஆண் குழந்தை பிறக்கும் பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்ட்டு எல்லா இடத்துலையுமே வந்து ப்ரெக்னென்ட் லேடிக்கு எல்லாமே வந்து ஒரு அங்கே யாராவது ஒரு பெரியவங்க இருப்பாங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. இது வந்து ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் ஆகும். அதாவது வானிலை அறிக்கை, பங்குச்சந்தை, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான். மழை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா மழை வந்தால் ஓகே, வரல அப்படின்னா அவங்கள போய் ஃபோன் போட்டு கேட்பீங்களா? அதே மாதிரி Market இறங்கும் அப்படின்னு நான் சொல்கிறோம். அப்போ இறங்குனா ஓகே, இறங்கல ஏறிடுச்சு அப்படின்னா எங்கிட்ட வந்து கேட்க முடியும். நான் என்ன சொல்லுவேன், Market பவுன்ஸ் ஆயிடுச்சுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் தான். ஓகேங்களா? எல்லாம் ஜோசிக்காரன் மாதிரி பொழப்பு தான். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து காயத்ரி சுரேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்தது. கடவுளே, ஆஸ் ஏ ட்ரேடராக நாம் எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு போட்டுக்கிறாரு. எதுக்குன்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனை ஃபோக்கஸ் பண்ணணும், Fed chairperson Jerome Powell speech இருக்குது அதை ஃபோக்கஸ் பண்ணணும், இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் வருது அதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து போட்டுக்கிறாரு எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாதாங்க Market டில் சஸ்டெயின் பண்ண முடியும். எதுவுமே ஃபோக்கஸ் பண்ணல அப்படின்னா Market டில் சஸ்டெயினே பண்ண முடியாது. அதாவது நீங்கள் வந்து இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணவே தேவையில்லை. சப்போஸ் நீங்கள் வந்து swing trader, break out trader இல்லை அப்படின்னா ஆப்ஷன் ட்ரேடர், டே ட்ரேடர் அப்படின்னா இதெல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நாய் பேசும் போட குலைச்சி தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஷனுக்கு இந்த வீடியோவில் மெனி கொஷின் கிடையாது, கமெண்ட்டுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். ஃபர்தராக இதே மாதிரி சம் கமெண்ட்லாம் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.